கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் கர்த்தருடைய நாமத்திலே வாழ்த்துகிறேன். அண்ட சராசரங்களை படைத்த தேவன் அனைத்து உலக சிருஷ்டிப்புகளையும் உண்டாக்கினார். அதில் விசேஷமாக மனிதனை தேவன் படைத்தார் என்பதை நாம் அறிவோம். மனிதனை தேவன் படைத்ததில் நான்கு விதமான படைப்புகள் உண்டு. நான்கு விதமான நிலைமைகளிலே தேவன் மனிதனை படைத்தார், படைக்க முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேத வசனங்கள் நமக்கு ஆதாரமாக இருக்கிறது. ஒன்று, ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தில் ஆதாம் மண்ணினாலே உருவாக்கப்பட்டு அவனுடைய நாசியிலே தேவன் ஊதினார், அவன் ஜீவாத்மாவாகி மனுஷனானான் பார்க்கிறோம். முதலாவது நேரடியாக மண்ணிலிருந்து ஆதாமை படைத்தார். ரெண்டாவதாக ஆதாமுக்குள் இருந்து மறைமுக படைப்பு, ஏவாளை அவனுடைய எலும்பிலிருந்து உருவாக்கி மனுஷியாக படைத்தார். ரெண்டாவது. மூன்றாவதாக லூக்கா சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 27 31 வசனங்களில் மரியாளிடத்தில் கன்னி பெண்ணாக இருந்த அவளிடத்தில் இயேசு கிறிஸ்துவானவர் பரிசுத்த ஆவினாலே நிரப்பப்பட்ட போது ஒரு கன்னியின் வயிற்றிலே ஒரு இரட்சகர் இயேசுவை இந்த பூமியில் பிறக்கும்படி செய்தார். நான்காவதாக ஆதியாகம புஸ்தகத்திலே 1ஆம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் இயற்கையான படைப்பு, மனுஷனையும் மனுஷியும் வைத்து பலுகி பெருகுங்கள், பூமியை நிரப்புங்கள் என்று சொன்னார். ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களில் கூட மறுபடியும் அதே வார்த்தையை தேவன் மனிதனை படைத்த தேவன் தேவனுடைய சிருஷ்டிப்பிலே, அதாவது மனிதர்களை பெருகும்படியாக மீண்டும் நோவாவையும் குடும்பத்தையும் பார்த்து சொல்லுகிறார். ஆகவே இவ்விதமான நான்கு விதங்களில் மனிதனை தேவன் படைக்க முடியும், படைத்த மனிதனை காப்பாற்ற முடியும்.